பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஏதோ ஒரு கவலையோடு இருக்கீங்களா? பாரம் இருக்கிற உள்ளத்துல எப்படி ஜெபிக்கன்னு கூட தெரியாத அளவுக்கு பாரம் அழுத்துதா? பயப்படாதங்க. அன்று சொல்றாரு பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உடைய இருதயத்தை ஆண்டு கொள்ளும். ஒன்றுக்கு கவலைப்படாதுங்க, எல்லாத்தையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க, அவர் பார்த்து கொள்ளுவார். கவலைப்படுறதுனால பிரச்சனை மாறிடுமா, தீந்துருமா? இல்லையே, அவருக்கு தெரியப்படுத்துங்க. அப்படிதான் நினைக்கிறேங்க, ஜெபம் பண்ண முடியல, அந்த அளவுக்கு பாரம், வீட்டில், வேலையில், பிஸ்னஸில் பல நெருக்கம், போராட்டம், ஜெபிக்க முடியாத அளவுக்கு உள்ளத்துல பாரம் இருக்குது. நீ எப்படி ஜெபிக்கன்னு தெரியாத அளவிற்கு பாரம் உன்னை அழித்து விட்டது. ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவர் உங்களுக்கு பலவீனத்தில் உதவி செய்கிறார் என்ற வேத வசனத்தின்படி ஆவியானவர் உன்னை ஆட்கொண்டு அவர் உன் நாவை பயன்படுத்தி உனக்காக பிதாவினிடத்தில் அவர் மன்றாடி ஜெபம் பண்ணினார். அப்ப சில சமய கவலை, பாரம் அழுத்தும் போது எப்படி ஜெபிக்க முடியல இதனை தெரியாம கலங்கும் போது ஆவியானவரே நம்மை நிரப்பி அவர் நம்முடைய நாவை பயன்படுத்தி பிதா கிட்ட அந்நிய பாஷையில பேசி வேண்டுதல் செய்கிறார். அன்று சொல்றார், ஒன்றைக்கு கவலைப்படாதங்க, அவர் பார்த்து கொள்ளுவார். ஆவியானவருக்கு இடம் கொடுங்க, அவர் உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுவார். கவலை எல்லாம் மாறிவிடும். தகப்பனே, கவலையோட, துக்கத்தோட, பாரத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த மகளை பாருங்க, இந்த மகனை பாருங்க, இந்த தாயாரை பாருங்க. அவருடைய க கவலைகள் எல்லாம் இன்றைக்கு உள்ளத்தை விட்டு விலகட்டும். ஆவியானவர் உதவி செய்யும், பரிசுத்த ஆவியினால் நிரப்பி ஆவியானவர் வேண்டுதல் செய்யும். அந்த பாரங்கள் எல்லாம் விலகட்டும், அந்த கவலைகள் எல்லாம் விலகட்டும். ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் உள்ளத்தை நிரப்பட்டும். இப்பொழுதே அப்படி செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.